இன்றைய வேத வசனம் எரேமியா பதினேழு ஏழு. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த உலகத்தில் நாம் யார் யார் மேலோ நம்பிக்கை வைக்கிறோம். உறவுகள் மேல், நண்பர்கள் மேல், நம் வேலையின் மேல் நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் நம் நம்பிக்கைக்கு உரியவர் நம் தேவன் ஒருவரே. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்ற வார்த்தையின்படி மனுஷனின் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை வீணானது. சிம்சோன் தெலீலாளை நம்பி தேவ பலத்தை இழந்தான். ஆனால் தான் மரிக்கும் தருணத்தில் தேவனை நம்பி இழந்த பலனை மீண்டும் பெற்றான். அவன் உயிரோடு இருக்கும்போது அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் மரிக்கும் தருணத்தில் அவனால் மரித்தவர்கள் அதிகம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அன்றியும் எலியா யேசபேலின் மிரட்டலை நம்பி அஞ்சி, போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சூறைச்செடியின் அடியில் படுத்து கொண்டான். ஆனால் நீ போக வேண்டிய பாதை வெகு தூரம் என்று தேவன் சொன்ன வார்த்தையை அவன் நம்பியதால் அவன் மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். இப்படி தேவன் மேல் நம்பிக்கை வைப்பவர்கள் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். எங்கள் நம்பிக்கைக்கு உரிய எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.